ஒரு காட்டுக்கு நடுவில் ஓர் ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. ஆற்றங்கரையில் ஒரு மரத்தில் ஒரு கொக்கு தன் மனைவியுடன் வசித்து வந்தது. ஒவ்வொரு முறையும் பெண் கொக்கு கூடு கட்டி முட்டைகளை இடும்போதெல்லாம் ஒரு பெரிய கருநாகம் அவற்றை உண்டு சென்றது. கொக்கும் அதன் மனைவியும் மிகவும் துயருற்று இருந்தன. கொக்குக்கு ஒரு நண்டு நண்பனாக இருந்தது. ஒரு நாள் கொக்கு நண்பனிடம் சென்று தன் பிரச்சனையை துயரத்துடன் கூறியது. அந்த பொல்லாத திருடன் அடிக்கடி எங்கள் முட்டைகளை தின்று விடுகிறான். இதை தடுப்பதற்கு எனக்கு ஒரு வழியும் தெரியவில்லையே என்று வருத்தத்துடன் நண்பனிடம் முறையிட்டது. கவலைப்படாதே என்று நண்டு அதை ஆறுதல்படுத்தி பிறகு கூறியது. என்னைப் போல் ஒரு நண்பன் இருக்கும்போது வருத்தம் வேண்டாம். யோசித்து நாம் ஒரு தீர்வை கண்டுபிடிப்போம். கொக்கின் அருகே உட்கார்ந்து நண்டு யோசனை செய்தது. திடீரென்று துள்ளிக் குதித்து, நண்பனே, ஓர் அருமையான திட்டம் தோன்றியிருக்கிறது என்று நண்டு கொக்கின் காதில் தன் திட்டத்தை கூறியது. அதைக் கேட்டு மகிழ்ந்த கொக்கு உடனே தன் கூட்டிற்கு பறந்து சென்றது. தன் மனைவியிடம் நண்பனின் திட்டத்தை விவரித்தது. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் அது மிகவும் துடிப்பாக இருந்தது. நீ கூறுவதைப் போல் இதை நிறைவேற்ற முடியுமா என்று அதன் மனைவி கேட்டது. நாம் செய்வதில் ஏதாவது தவறாக நிகழ்ந்துவிடுமோ? மீண்டும் நன்றாக யோசித்த பிறகு திட்டத்தை செயல்படுத்து என்று எச்சரித்த மனைவியின் சொற்களை அலட்சியப்படுத்திய அந்த கொக்கு திட்டத்தை விரைவாக செயல்படுத்துவதில் அது ஆவலாக இருந்தது. கொக்கு ஆற்றங்கரைக்கு சென்றது. மீன் பிடிக்கத் தொடங்கியது. நிறைய சிறிய மீன்களை பிடித்தது. ஒரு கீரி வசித்து வந்த ஒரு பொந்துக்கருகில் சென்று ஒரு மீனை போட்டது. சிறிது தொலைவு சென்று மற்றொரு மீனை கீழே போட்டது. இவ்வாறே வரிசையாக மீன்களை போட்டவாறு தான் கூடு கட்டியிருக்கும் மரத்தருகில் வந்து முடித்தது. மீன் வாசனையை முகர்ந்தவாறு பொந்திலிருந்து வெளியே வந்தது கீரி. ஆ, இதோ ஒரு மீன் என்று கத்தியவாறே மகிழ்ச்சியுடன் உடனே அந்த மீனை எடுத்து தின்றது. அடுத்தடுத்து என்று வரிசையாக கீழே கிடந்த மீன்களை ஒன்றன் பின் ஒன்றாக தின்றவாறே கொக்குகளும் பாம்புகளும் இருந்த மரத்தடியில் வந்து நின்றது. அதற்குப் பிறகு அங்கு மீன் இல்லாததால் அங்கே நின்று சுற்றும் முற்றும் பார்த்தது கீரி. மரத்தடியில் இருந்த கருநாகம் திடீரென்று தன் கண்களில் தென்பட்டது. கீரியைப் பார்த்த நாகமும் சண்டைக்குத் தயாரானது. இரண்டிற்கும் இடையே பயங்கரமான சண்டை நீண்ட நேரம் நடைபெற்றது. இறுதியில் கீரி பாம்பை கொன்றது. இந்த சண்டையை கூட்டிலிருந்து பார்த்த கொக்குகள் பாம்பு இறந்துவிட்டது நிம்மதியாக பெருமூச்சு விட்டன.
மறுநாள் அந்த கீரி அதேபோல் உண்ணுவதற்கு மீன்கள் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு அதே வழியாக வந்தது. உணவு ஏதும் கிடைக்காமல் மரத்தடியில் அடைந்தது. மரத்தின் மீது ஏறி ஏதாவது தின்பதற்கு கிடைக்குமா என்று பார்த்தது. ஆற்றில் மீன் பிடிக்க சென்றிருந்த இரு கொக்குகளும் அந்த நேரம் திரும்பி வந்து கொண்டிருந்தது. மரத்திலிருந்து கீழே இறங்கும் கீரியை பார்த்தன. பறந்து சென்று கூட்டை அடைந்தன. இந்த முறை கீரி கொக்கின் முட்டைகளை தின்றிருந்தது. ஐயோ, ஓர் எதிரியை பெறுவதற்காகத்தான் முதல் எதிரியை ஒழித்தோமா? பாம்பை ஒழித்தோம். இப்போது கீரி நம் முட்டைகளை அழிக்கின்றதே என்று கொக்கு வருத்தத்துடன் தன் மனைவியிடம் கூறியது. கதையின் நீதி: தீர ஆலோசித்தே திட்டம் தீட்ட வேண்டும். அரைகுறை ஆலோசனை ஆபத்தை விளைவிக்கும். இப்போ இந்த கொக்குக்கு நடந்த மாதிரி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை Subscribe பண்ணிக்கோங்க.